எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. கண்ணதாசனுடைய ஒரு அருமையான ஒரு பாடல். அன்பினுடைய அடிப்படையை சொல்லப்படக்கூடியது. இப்போ நம்ம ஆரோக்கியம்னு சொன்னாலே 4 வழிமுறைகளை கையாளப்பட வேண்டும். ஒன்று, உணர்வு. எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்து கொள்ளப்பட வேண்டும். அப்படி எதிர்மறை எண்ணங்கள் வரலைன்னா நம்ம உடம்புல என்டார்பின் சொல்லப்படக்கூடிய ஒரு அமிலம் சுரக்கின்றதாக அறிவியல் வல்லுநர்கள் சொல்கின்றார்கள். அந்த அமிலத்தினுடைய தன்மை என்னன்னு கேட்டா நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்துமா. அப்ப வயது முதிர்ந்தவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த எதிர்மறை எண்ணம் வராமல் நாம் அதை பார்த்து மனசை பார்த்து கொள்ளப்பட வேண்டும். என்ன கண்ணதாசன் சொன்னானே, உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி சொன்னானே. அது மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் ஒன்று. அடுத்து உணவு. உண்ணக்கூடிய உணவுல காய்கறி சம்பந்தப்பட்டது ஒரு 50 விழுக்காடுகள், அரிசி, கோதுமை, நவதானியம் ஒரு 25 விழுக்காடுகள், பருப்பு, முட்டை போன்றவை ஒரு 25 விழுக்காடுகள். இதை உணவாக நாம் என்ன செய்யணுமா, உட்கொள்ளப்பட வேண்டும். காலை உணவு 7 மணியிலிருந்து 9 மணிக்குள், மதிய உணவு 1 மணியிலிருந்து 3 மணிக்குள், இரவு உணவு 7 மணியிலிருந்து 9 மணிக்குள். அப்போ காலை நல்லா சாப்பிடுங்க, மதியம் மிதமான சாப்பாடு, இரவு குறைவான சாப்பாடு. இதை நாம் வகுத்து கொள்ளப்பட வேண்டும். மூன்றாவது உடல் பயிற்சி. 45 நிமிடம் குறைந்தது. அதிக அழுத்தம் தராத உடல் பயிற்சியாக இருக்க வேண்டும். நடைப்பயிற்சி, நீச்சல், சைக்கிள், யோகா, இப்படி ஏதாவது ஒன்றை நாம் என்ன செய்யணும், பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அடுத்து உறக்கம். குறைந்தது ஒரு 7 மணி நேரமாவது உறங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். படுக்கையில் படுத்த உடனேயே 10 நிமிடத்தில் நாம் உறங்கிவிட வேண்டுமா. இந்த 4, அதாவது உணர்வு, உணவு, உடற்பயிற்சி, உறக்கம், இந்த நான்கையும் நாம் கடைபிடித்தால் கண்டிப்பாக 100 வயது வரை சிரமம் இல்லாமல் வாழ முடியும்.
தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, 100 வயது தருமப்பா நானே. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்க போவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானேன்னு சொன்னானே. அதனால வயது முதிர்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த உணர்வு, உணவு, உடற்பயிற்சி, உறக்கம் இந்த நான்கை கடைபிடித்தால் நாம் கண்டிப்பாக நலமாக வாழலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.